கீழாநெல்லி. கீழாநெல்லி பல மருத்துவ பயன்கள் கொண்ட ஒரு மூலிகையாகும். இது கல்லீரல் நோய்கள், மஞ்சள் காமாலை, சிறுநீரக பிரச்சனைகள், வயிற்றுவலி, தோல் நோய்கள் போன்ற பல உடல் நல பிரச்சனைகளுக்கு மருந்தாக பயன்படுகிறது. மேலும் இது உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. கீழாநெல்லி கல்லீரலை பாதுகாக்கவும், மஞ்சள் காமாலை போன்ற கல்லீரல் நோய்களை குணப்படுத்தவும் உதவுகிறது. இது சிறுநீரக கற்களை கரைக்கவும், சிறுநீர் பாதையில் ஏற்படும் நோய் தொற்றுக்களை நீக்கவும் உதவுகிறது. கீழாநெல்லி வயிற்று வலியை போக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், மலச்சிக்கலை குணப்படுத்தவும் உதவுகிறது. இது தோல் நோய்களை குணப்படுத்தவும், புண்களை ஆற்றவும் பயன்படுகிறது. கீழாநெல்லி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை நோய்களிலிருந்து காக்கிறது. கீழாநெல்லி சாறு உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும், கல்லீரலை சுத்தப்படுத்தவும் உதவுகிறது. சில நேரங்களில் மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்யவும் கீழாநெல்லி பயன்படுகிறது. இதன் சாற்றை மஞ்சளுடன் கலந்து பூச சொரியாசிஸ் சரியாகும். கீழாநெல்லி செடியை நன்கு அரைத்து சொறி சிரங்கு படைகளில் பற்று போட்டால் குணமாகும். இதன் இலையை எண்ணெயில் இட்டு காய்ச்சி தலைக்கு தேய்ப்பதால் உடல் குளிர்ச்சியாக இருப்பதுடன் கண்களின் சிவப்புத்தன்மை எரிச்சலை போக்குகிறது. பார்வை தெளிவாகும். கீழாநெல்லி செடியை நன்றாக மென்று பல் துலக்கி வந்தால் பல்வலி குணமாகும். மஞ்சள் காமாலையால் உடல் சோர்வு, வாந்தி, குமட்டல், பசியின்மை ஏற்படும். இது அதிகரிக்கும் போது கல்லீரல் வீக்கம் ஏற்படும். இதை சரி செய்ய கீழாநெல்லி உதவுகிறது. கீழாநெல்லி இலைகளை மருந்தாக உட்கொள்ளும் போது புளி, காரம், எண்ணெய் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இது கீழாநெல்லியின் மருத்துவ குணங்கள் உடல் நன்கு கிரகித்து கொள்ள உதவும். கீழாநெல்லியை பொடியாகவோ, சாறாகவோ அல்லது கஷாயமாகவோ பயன்படுத்தலாம்.